ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். இடைநிலை ஆசிரியர் பணி நியமனத்தில் ஒரு மிக மிக முக்கியமான அரசாணையை வெளியிட்டிருக்கு தமிழ்நாடு அரசு. என்னங்கிறத முழுசாக அந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. தமிழ்நாடு தொடக்க கல்வி இயக்குனரின் செயல்முறைகள்ன்ற தலைப்பில் வெளியாகிருக்கு. என்னங்கிறத சொல்கிறோம். நாள் வந்து 9/7/2025. என்னன்னு பார்த்தீங்கன்னா பொருள், தமிழ்நாடு தொடக்க கல்வி சார்நிலை பணி தொடக்க கல்வி இயக்க கட்டுப்பாட்டின் கீழ் உள்ள அரசு, ஊராட்சி, நகராட்சி, மாநகராட்சி, ஊராட்சி ஒன்றிய தொடக்க நடுநிலைப் பள்ளிகளில் ஏற்பட்டுள்ள இடைநிலை ஆசிரியர் காலிப்பணியிடங்கள் ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலம் நேரடி நியமனம் வழங்குவதில் பின்பற்ற வேண்டிய நெறிமுறைகள் குறித்த அறிவுரைகள் வழங்குதல் தொடர்பாக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. யாருக்காக பார்வை யாருக்காகன்னு பார்த்தீங்கன்னா ஆசிரியர் தேர்வு வாரியம் தேர்வு கட்டுப்பாட்டு அலுவலர் அவர்களின் கடிதம் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. அடுத்து இவ்வியக்க செயல்முறைகள் நகலின் அதுவும் கொடுத்துருக்குறாங்க. ஓகே. ஆசிரியர் தேர்வு வாரிய அறிவிக்கையின்படி அரசால் ஒப்புதல் அளிக்கப்பட்ட இடைநிலை ஆசிரியர் பணியிடங்களுக்கு ஆசிரியர் தேர்வு வாரியத்தால் நடத்தப்பட்ட தேர்வில் தகுதி பெற்று மதிப்பெண் மற்றும் இன சுழற்சி அடிப்படையில் தெரிவு செய்யப்பட்ட 2342 எண்ணிக்கையிலான பணிநாடுனர்களின் தற்காலிக தெரிவர் பட்டியல் பார்வை 1இல் காணும் கடிதம் வாயிலாக பெறப்பட்டுள்ளது. மேற்கண்டவாறு பெறப்பட்ட பணிநாடுனர்களுக்கு பணி நியமனம் இடம் தேர்வு செய்யும் வகையில் தொடக்க கல்வி இணை இயக்குனர் அளவில் சென்னையில் நேரடி கலந்தாய்வு முறையில் பணி நியமன ஆணை வழங்கப்பட உள்ளது எனவும், அத்துடன் தெரிவு செய்து பெறப்பட்ட பணிநாடுனர்களின் வீட்டு முகவரியுடன் கூடிய பெயர் பட்டியல்கள் பார்வை 2இல் காணும் செயல்முறைகள் வாயிலாக அனைத்து மாவட்ட கல்வி அலுவலர்களுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டது. அதன் பொருட்டு இடைநிலை ஆசிரியர் பணியிடத்திற்கு தெரிவு பெற்ற பணிநாடுனர்களுக்கு 14/7/2025 முதல் 18/7/2025 வரை மேற்கண்ட அட்டவணையின்படி நேரடி முறையில் இடஒதுக்கீட்டிற்கான கலந்தாய்வு நடைபெற உள்ளதுன்றதையும் சொல்லிட்டாங்க. 14ஆம் தேதியிலேருந்து 18ஆம் தேதி வரைக்கும் அப்படிங்கிறது. மேலும் இது மாதிரியான டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சார்ந்த உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்களுக்கு நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.